வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான காலை உணவு தான் பார்க்க போகிறோம். வரகரிசியில் ஒரு பால் கஞ்சி, கொத்தமல்லி துவையலும் தான். இது வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான ஒரு காலை உணவு. இதுக்கு வந்து நூறு கிராம் அளவுக்கு வரகும், நூறு கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம இது கூடவே கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு இதுக்கு நல்லா நிறையவே தண்ணி விட்டு வேக விட்டுறலாம். ஒரு நாலு அஞ்சு அல்லது ஆறு விசில் விட்டு நம்ம குக்கரில் எடுத்துடலாம். இது வந்து நம்ம தனியாக வேக வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஆனால் குக்கர்லனா சீக்கிரமே வெந்துடும். உளுந்தும் நல்லா ஒன்று போல் வெந்துடும். இப்போ ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இப்போ உளுந்தும் வரகரிசியும் நல்லா வெந்துட்டு இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம பால் சேர்த்துடலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சமே பால் சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். தனியாக குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்மளோட வரகரிசி கஞ்சி ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து கொத்தமல்லி துவையல் தான் அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.